رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? இறைவனின் அர்ஷை எத்தனை பேர் சுமந்திருப்பார்கள்? இதுக்கான ஆன்சர் 8. இந்த உலகில் நாம் வாழும் ஒவ்வொரு நாளும் நமக்கு சிறந்த நாட்கள் தான். நல்ல நாள் கெட்ட நாள் என எதுவும் இல்லை. அந்த நாளை நாம் பயன்படுத்தி கொள்ளும் விதத்தை பொறுத்து நமக்கு நன்மையாகவோ கெடுதலாகவோ அந்த நாள் நமக்கு அமைகிறது. ஒவ்வொரு நாளும் நமக்கு சிறந்த நாளாக வெற்றிக்கான நாளாக அமைய நாம் என்ன செய்யலாம், ஓத வேண்டிய திக்ர்கள், இதை பற்றி தான் இன்றைக்கி நான் வீடியோவில் சொல்ல போகிறேன். ஒரு நாளின் தொடக்கம் சரியாக அமைந்துவிட்டால் அந்த நாள் முழுக்க நமக்கு சிறப்பாக அமையும். அந்த வகையில் ஒரு நாளின் ஆரம்பத்தில் நாம் தொழும் ஃபஜர் தொழுகை தான் அந்த நாளின் வெற்றிக்கான முதல் படி. ஃபஜர் தொழுகையை மட்டும் சரியான நேரத்தில் நாம் தொழுதுவிட்டால் அந்த நாளின் அனைத்து பாக்கியங்களும் நமக்கு கிடைத்துவிடும். வெறும் ஃபஜர் தொழுகை மட்டும் தொழாமல் ஃபஜர் தொழுகையின் முன் சுன்னத் 2 ரக்காத்தையும் சேர்த்து தொழுவது சிறந்தது. இந்த உலகின் அனைத்து செல்வங்களையும் விட சிறப்பானது இந்த 2 ரக்காத் முன் சுன்னத் தொழுகை. அதனால் ஃபஜர் மற்றும் அதன் சுன்னத் தொழுகையை தவறவிடாமல் குறித்த நேரத்தில் தினமும் தொழுதுவாங்க. இவை உங்கள் பொருளாதாரத்தில் பரக்கத்தை ஏற்படுத்தும். அடுத்து தொழுகை முடிந்து நாம் ஓத வேண்டிய ஏராளமான துவாக்கள் திக்ர்கள் இருக்குது. அதை பற்றியெல்லாம் நிறைய நான் மற்ற வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி நான் ஒரு 5 திக்ருகளை சொல்ல போகிறேன். ரொம்ப சின்ன திக்ருகள், ஆனால் சிறப்பானவை. இதை தினமும் காலையில் நீங்கள் வழக்கமாக ஓதி வரும்போது இன்ஷா அல்லாஹ் அந்த நாள் உங்களுக்கு மிக சிறந்த நாளாக வெற்றிக்கான நாளாக அமையும். இந்த திக்ருகள் என்ன எண்ணிக்கையில் ஓத வேண்டும் அது உங்கள் விருப்பம். இன்னைக்கு நான் ஒரு 10 முறை ஓத போகிறேன். இந்த வீடியோவை பார்த்து இந்த திக்ருகளை நீங்களும் ஓதிவிட்டீங்கன்னா உடனடியாக நன்மையை பெற்றுக்கொள்வீர்கள். ஓகே, இப்போ ஓத ஆரம்பிக்கலாம். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அஸ்தக்ஃபிருல்லாஹ். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அஸ்தக்ஃபிருல்லாஹ். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லா, அல்லாஹு அக்பர், அஸ்தக்ஃபிருல்லா. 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 இதில் முதல் நான்கு திக்ருகள் சுபஹானல்லா, அல்ஹம்துலில்லா, லா இலாஹ இல்லல்லா, அல்லாஹு அக்பர், இந்த நாளுமே அல்லாஹ்விற்கு மிக பிடித்த வார்த்தைகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பிரியமானவை. வானம் பூமி முழுக்க எந்த அளவு உள்ளதோ அவ்வளவு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய திக்ருகள். சொர்க்கத்தில் நமக்காக தோட்டத்தை உருவாக்கும் திக்ருகள். இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். அடுத்து ஐந்தாவது திக்ர் அஸ்தக்ஃபிருல்லா, பாவம் மன்னிப்பிற்கான வார்த்தை. தினமும் அல்லாஹ்விடம் நாம் தௌபா செய்ய வேண்டியது அவசியம். இதன் மூலம் நமக்கு வர வேண்டிய துன்பத்தை, ஆபத்தை அல்லாஹ் நீக்கி விடுவான். நமது அத்தனை கஷ்டங்களும் லேசாகும். இந்த ஐந்து திக்ருகளையும் ஓத ரொம்ப மெனக்கெட தேவையில்லை, நிறைய நேரமும் செலவாகாது. ஆனால் இதை ஓதி அந்த நாளை ஆரம்பித்து பாருங்க. நிச்சயம் அந்த நாள் உங்களுக்கு மிக சிறந்த ஒரு நாளாக அமையும் இன்ஷா அல்லாஹ். இந்த உலகில் நாம் வாழும் ஒவ்வொரு நொடியும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நமக்கு தந்த அருட்கொடைகள். அதை சரியாக பயன்படுத்தி இம்மை மற்றும் மறுமை வாழ்வில் வெற்றி பெறுபவர்களாக அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். அல்லாஹ்வின் வசனங்களை பொய்ப்பிக்கிறவர்களுக்கு உதாரணம் என்ன? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.